ஏற வேண்டிய தூரம் நெருங்கிட்டோம், நெருங்கியாச்சு. இன்னும் ஒரு 1 hour ஆகிடும்னு நினைக்கிறேன். இந்த ஏரோ மார்க் இருக்கிறதுனால ரொம்ப பரவாயில்ல. போட்டு வச்சவங்களுக்கு நன்றி. ரொம்ப ஈஸியாக இடத்த போய் அடையிற மாதிரி இருக்குது. பாருங்கள், எல்லா இடத்துலையும் மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்க, இந்த வழியாக போகலான்ற மாதிரி. அவ்வளோதாங்க, rest.
Cut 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 cut. Ajith ஆக்சுவலாக பாருங்க, பார்த்து பார்த்து கேமரா காசைப்பட்டு உயிரை விட்டுறாதேங்கப்பா. அங்கே பாருங்க, படிக்கட்டுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க இங்கே இந்த இடத்துல. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவுமே இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி வர மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்குது.
சவுண்டு கேட்டிங்களா? சவுண்டு கேட்டு தண்ணி கேட்டிங்களா என்ன?
ஆமாம், சவுண்டு வந்துச்சு. ஆனால் இங்கே தண்ணி இருக்குது நிஜமாலேயே. நம்ம அங்கே போய் பிடிச்சிக்கலாம் வேணாம், அந்த இடத்துல இருக்குது. ஆக்சுவலாக இப்போ அவனுக்கு முன்னேறி போயிட்டானுங்க. நாம் வந்து அடுத்த நக அப்பா முடியல, வாயே குளருதுங்க, அந்த அளவுக்கு இருக்குது. எவ்வளோ தான் ஏறுறது பார்த்தீங்கன்னா முடியலைங்க, ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா ஆடி 18 அன்னைக்கும் அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே மேலே இருக்கிற கோயிலுக்கு வந்து பூஜை நடத்துகிறாங்க. இங்கே பாருங்க, ரெடி பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த இடத்துல. இப்போ வந்து நம்ம மேலே ஏறி போகலாம். இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய இடத்துல மேலே பார்த்தீங்கன்னா மதில் சுவர் மாதிரி கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். இது ஒரு கோட்டையாக கூட இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். மேலே கோட்டை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்து ஆக்சுவலாக இப்போதைக்கு அவங்க வந்து ஓரளவுக்கு படிக்கட்டு கம்பி கிரில்லெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் எப்படி தான் இதில் ஏறினாங்கன்னு தான் எனக்கு சுத்தமாக புரியல. அந்த அளவுக்கு ரிஸ்க்கான ஒரு இடமா இருக்குது. ஆனால் இவ்வளோ இடத்துலையும் அவ்வளோ கஷ்டப்பட்டு கம்பி கிரில்லு எல்லாமே போட்டிருக்கிறாங்க. அது வரைக்கும் பாராட்டலாம். இன்னும் கொஞ்சம் மேலே ஏறிட்டு காட்டுறேங்க கைஸ். ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன்னா, அந்த இடத்துல முன்னாடியே வீடியோ நான் கட் பண்ணிடலான்னு நினச்சேன். ஆக்சுவலாக இங்கே வந்த பின்னாடி இன்னுமே பார்த்தீங்கன்னா செம்ம ரிஸ்க்கான ஒரு பிளேஸாக இருக்குது.
அங்கே பாருங்க,
அவனுங்களாலே ஏற முடியலன்னா என்னோட நிலைமையை நினச்சி பார்த்தா கம்பி இருக்கும் போதே என்னால் ஏற முடியல. இப்போ வந்து நான் ஏறத்துக்குள்ளே கிழிஞ்சிரும், அவ்வளோதான். ஏன்னா அவ்வளோ செங்குத்தாக இருக்குது, ஒரு படிக்கட்டு கூட கிடையாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஏறுறவங்க ஸ்ட்ரைட்டாக ஏற வேணாம், ஓரளவுக்கு நிதானமாக ஏறுங்க இங்கே வந்தீங்கன்னா. அங்கே பாருங்க, அவன் காட்டுவாசி, அதனால ஏறிடுவான். நம்மளாம் என்ன பண்ணுறது, வயசான கேட்டகரி ஆகிட்டோம். ஆஹா, இங்கே தண்ணி இருக்குன்னு நினச்சோம், ஆனால் அது ஜவுக்கில் இருக்குது. அதனால் அது நம்மளால் எடுக்க முடியாது.
வாட்டர் பாட்டிலெலாம் காலி.
வாட்டர் பாருங்கள், எப்படியும் 4 லிட்டர் எடுத்துகிட்டு வந்தோம். ஒட்டு மொத்தமாகவே காலி ஆகிடுச்சு. எங்ககிட்ட இருக்கிறது கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அந்த சின்னதாக அந்த அருவி மாதிரி வந்ததில் மட்டும்தான் நாங்கள் எடுத்தோம். அந்த தண்ணி மட்டும் தான் இப்போதைக்கு எங்கிட்ட மிச்சம் இருக்குது. மற்றபடி சுத்தமாகவே எங்ககிட்ட வாட்டர்ன்றது ஒன்று இல்லவே இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி ஏறுதுன்னு சொல்லிட்டு. கீழெல்லாம் விழுந்தோன்னா சத்தியமாக உயிர் பொழைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அப்படியே இருந்தாலுமே நீங்கள் கீழே எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளேயே உயிர் போயிடும், அந்த அளவுக்கு தான் இருக்குது.
எடுக்கட்டா? நீ ஏறி போறியா?
ஆ
வா வா, இங்கே வா. கட் பண்ணு, கட் பண்ணு.
இதாஜித்து
தெரியுதுங்களா?
முடியல கைஸ் எங்களால்.
இப்போ இதில் தான் ஏற போகிறோம்.
இது நெட்டு குத்துல நான் எப்படி ஏற போறேன்னு எனக்கே தெரியல.
இல்லை இப்போ பார்த்தா உங்களுக்கு சின்னதாக தெரியுற மாதிரி தெரியுது. இப்படி இருந்து பார்க்கலாம் நீங்கள்.
சரி கட் பண்ணிக்க அஜித்,
ஏய், இது அப்படியே மாற்ற முடியாதாடா?
கட் பண்ண, கட்
நான் வலிக்காமல் பாவ போகணும்.
முடிஞ்சா ஏறு அஜித்து.
படி பார்த்தீங்களா? ஏய், இப்போ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாச்சு, ரிஸ்க் எடுத்து போயிடணும்.
இதுக்கு மேல எங்க ஏறுறது? 4 காலில் மாறிடுறா கைப்புள்ள.
நான் பாருங்க, வாட்டர் can, ஒரு கையில் மொபைலு. படி பார்த்தீங்களா?
அடிச்சு பிடிச்சி ஏறியாச்சுங்க. அஜித்து பார்த்து வா.
ஐயோ, பார்க்க ஈஸியாக தெரியும். நான் இப்போ காட்டுறேன் பாருங்க. இந்த பாறை எப்படி இருக்குன்னு, செங்குத்தான பாறை. நம்ம போக வேண்டிய இடம் அதுதான். எல்லாம் சட்டையை கழட்டி போட்டுன்னு இருக்காங்க. அருமை, அருமையான வியூ போல இருக்கு. எப்படி போகிறது தெரியலை. இவன்லாம் பாருங்க ஷார்ட்ஸை போட்டு வந்திருக்கான். புகழ் ரத்த காவு, இந்த
என்ன பண்றது? நான் தெரியாதனமா இதை போட்டு வந்துட்டேன்.
காடு ரத்த காவு வாங்காத விடாது புகழ் உன்னைய.
இப்பதான் போச்சு எனக்கு. நான் வேற உன்னை நம்பி போட்டு வந்து
ஃபுல் செடி, வழியே இல்லை. இங்க பாருங்க எங்கேயாவது இருக்கான்ட்டு.
மறந்துட்டேன்.
ஆமாடா, பாம்பு அப்படியே இருந்தா கூட ஏறி மிதிச்சுட்டு போயிடலாம், ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
காலெல்லாம் ஈரமாயிடுச்சுடா.
இதுல என்ன இருக்குன்னு ஆனா சுத்தமா எதுவுமே தெரியாது. போட்டுச்சுனா கூட இங்க தூக்கி போறது கூட முடியாது.
சிங்கம் புலி படுத்திருந்தா கூட ஏறி மிதிச்சுட்டு வர வேண்டியதுதான்.
அது நம்மள போடாம இருந்தா சரி.
வேற லெவலில் இருக்குதுப்பா பாறை. அங்கே போனோங்க, தெரியுதுங்களா மேலே?
அங்க பாரு மாங்காய் மரம், அந்த பக்கம் மாங்காய் மரம் இருக்கு. இந்த இடத்துல
குரங்குங்களுக்கு இதுதான் வாழ்வாதாரம். இந்த பக்கம் தண்ணி இருக்கு.
எப்படி எவ்வளவு நாள் இருக்கும் அந்த மரம்? ரொம்ப நாளா இருக்கும்ல
தெரியலையே புகழ், அவ்வளோ பெருசாக இருக்கு.
மினிமம். ஆனா ஒரு 40 வருஷத்துக்கு மேல இருக்கும்.
ஏரோ மார்க் இந்த சைடு இருக்கு.
நீ வீடியோ ரெக்கார்ட் பண்றல, அப்பயும் வாய்ஸ் ரெக்கார்டு போட்டு எது லைவ் வீடியோ அப்படியே
ஆமாம், இதுக்கெல்லாம் ஆட் பண்ணால் கொஞ்சம் இதாக இருக்கும்.
கேவலமா இருக்கும். ஆஹாண்டா, எதுவுமே ஆட் பண்ணாத. அங்கங்க ஒரு
அங்கே ஒரு ஏரோ மார்க் தெரியுது. இந்த ஏரோ மார்க் தான் வழி காட்டிகிட்டு இருக்கு. இல்லாமல் இருந்தால் ரொம்ப கஷ்டம்தான்.
அத்தனா
என்னது?
வீடியோ மறுபடியும் மறுபடியும் காட்டுக்குள்ள தூடுற மாதிரியே இருக்கு.
ஓ,
மொதல் டைம் எங்க என்ட்ரானமோ அதே மாதிரி இருக்கு.
முள்ளு கில்லு கிழிச்சிட போதுடா. அப்பாப்பா,
ஆனா உண்மையாலுமே இதெல்லாம் வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்குடா. ஆனா இந்த ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி இருக்கும்னு நான் எதிரே பார்க்கல. கிருஷ்ணகிரியில இப்படி ஒரு பிளேஸ்னா அல்டிமேட்.
அங்கங்கே முள்ளு குத்துது. பேண்ட்டெல்லாம் தொடப்ப முள்ளு. புகழ் அங்கங்கே முள்ளு ஆகுதுடா. பேண்ட்டு பூரா தொடப்ப முள்ளாகுதுடா.
பாத்துவா அஜித்தே, நீங்க வந்து இந்த குகையை காட்டிட்டு அப்படியே கட் பண்ணிடு.
ஆ ஓ பாருங்க, மழை பெஞ்சா அருமையான இடமா இருக்கு. வெயிலே அடிக்காது, மழையும் பெய்யாது. இன்னும் போயிட்டுருக்கோம். இன்னும் எவ்வளவு தூரம்னு தான் தெரியலை. பட்டர்ஃப்ளை பார்க்குறீங்களா?
புகழ் வழி அம்புக்குறி போட்டிருப்பாங்க, பார்த்து போய்க்கோங்க. வழி தெரியலையே.
இவங்க எங்கேயும் மாறி போயிட்டானுங்க போல, திரும்பி மலையை கீழே இறங்கிடுவாங்க போல இருக்குது.
புகழ் அப்படியே போகலாம் புகழ், நாங்கள் அந்த பக்கம். ஆனால் இந்த வழி தான்,
இந்த வழி,
இந்த வழி தான்.
கன்ஃபார்மா? இது இல்லையா?
நேற்று இப்படி போயிட்டு அப்படி வந்தோன்ற மாதிரி எனக்கு தெரியுது. இப்படி கூட நேராக போ, நம்ம நேற்று போன மாதிரியே.
ஏன்னா இந்த பக்கமும் ஒரு வழி போற மாதிரி இருக்கு.
ஆமாம் சரி வாங்க, இல்லை வாங்க இப்படியே ட்ரை பண்ணலாம்.
டேய் டேய்
அவங்க வழி தெரியாமல் முழிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
எங்கடா இருக்கீங்க? ஏய் எங்கடா அங்கேயே எடுத்துக்கிறீங்க?
புகழ் அங்கே தான், புகழ் அங்கே தான்.
அஜித் இப்படி போனா அங்க போகுமா?
ஆமாம் ஆமாம், கத்திட்டே போகிறது தான் நல்லது. புகழ் எங்கேயோ வந்துட்டோம்னு நினைக்கிறேன். புகழ்
கண்டிப்பா இங்க தானே?
புகழ் அப்படியே ரிட்டர்ன் போகலாம் புகழ்.
ஏன்
இது இல்லைன்னு நினைக்கிறேன்.
காய்ஸ் வழி மாறி வந்துட்டோம்.
இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
பாருங்க, இப்ப பயப்படுறான், பயத்துல காலெல்லாம் நடுங்கி செருப்பெல்லாம் கீழே விடுறான்.
ஏறமா இருக்கு. அங்கேருந்து இவ்வளோ தூரம் போட்டிருக்காங்க, இதுக்கு போடக்கூடாதா? ஆள் உயரத்துக்கு புள்ளையா இருக்குங்க.
அந்த தாயிலிங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, எப்படிறான்னு கூட.
டேய்
எனக்கு வேற வாய்ஸே வரமாட்டேன், நான் சும்மாவே கத்த மாட்டேன், இனி வேற கத்த விடுறாங்க.
இந்த வழியாக போகிறோம் இப்போ, வழி இருக்கும்னு நம்பி.
எங்க பாடுறா
கற்பூரவள்ளி இங்க அது
ஆ புகழ் இதே தான் புகழ், நேற்று இதெல்லாம் பிடிங்கிட்டு போனோம். ஆமாம் ஆமாம்,
அது மூலிகை பொருள் காட்டு.
கற்பூர
கற்பூரவள்ளி இந்த செடியை தான் பிடுங்கிட்டு போய் 30 ரூபா விற்கிறாங்க ஒரு செடியை. இங்கே பாருங்க, காட்டுக்குள்ளே ஃப்ரீயாக கிடைக்குது. போகும்போது ஒரு தண்டு எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சிங்கன்னா அதுவே வந்து வரும்.
சளி இருமலுக்கு எல்லாமே இது நல்லா யூஸ் ஆகும்.
பருப்புகள் ஆல்ரெடி யாரும் பிடுங்கிட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
நம்ம ஆளுங்க
இங்கே தான் அது.
பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க.
ஃபுல்லாக இருக்குது.
ஆக்சுவலாக அந்த காலத்துலலாம் இயற்கை மருத்துவம் அப்படின்றது எல்லாமே இங்கிருந்து வெளியே கிடைக்கிற பொருளை வச்சு தான் பண்ணிருக்காங்க.
புகழ், இது சாப்பிடுவாங்கல்ல புகழ்?
இப்போதான் டேப்லெட் சாப்பிட்டு நாம உடம்பு கெடுத்துக்கிறோம்.
புகழ், இந்த சப்பாத்தி கடையில் வர பூ சாப்பிடுவாங்க தானே?
எதுல? பூ சாப்பிடுவாங்க, பழம் மாதிரி சாப்பிடுவாங்க.
வந்திருக்கு பாரு.
வந்திருக்கா பழம்? வந்திருக்கா பழம் இருந்தா பிடிங்கிட.
ம். ஆனால் அழுகி போயிடுச்சோ? அழுகி போயிடுச்சு. ஆ புகழ், இப்படி தான் இருக்குமா? இதை சாப்பிட்றோன்றாங்க, கொடுத்து பார்ப்போம், டெஸ்ட் பண்ணுவோம். இதை சாப்பிடியா புகழ்? பாருங்க, டெமோ காட்டுறாரு.
ஐயோ இது அழுகி போயிருக்குங்க. இதை போய் எப்படி நம்ம சாப்பிட முடியும் சொல்லுங்க.
ஏமாத்திட்டாங்க.
ஆக்சுவலாக
ஓ
இந்த பூ இருக்கு, இது வந்து ரெட்டாக வந்து ஒரு பழம் மாதிரி பழுக்கும். அப்போ மட்டும் தான் நம்ம இதை சாப்பிட முடியும். அதுலேயே முள்ளு மேலே இருக்கும். அந்த முள்ளை வந்து லைட்டாக தெரியாத மாதிரி இது பண்ணிட்டு நம்ம சாப்பிடணும். அப்போ வேணா சாப்பிடலாம்.
சப்பாத்தி களின்னு சொல்லுவாங்க.
லிப்ஸ்டிக் கூட அடிக்கலாம், ஏன்னா அந்த அளவுக்கு ரெட்டாக அழகா இருக்கும்.
ஓ
ஆக்சுவலாக ஒரு வழி பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். சேம் இதே மாதிரி ஒரு மலையில அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கு, கோயில் இருக்கு. ஆக்சுவலாக அது வந்து ஆந்திராவில் கிடக்கு. ஆனால் நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கோம். தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திரா பார்டர் கிருஷ்ணகிரி வந்து பார்த்தீங்கன்னா வர்ணம்பள்ளி தாண்டின உடனே உங்களுக்கு ஆந்திரா பார்டர் ஸ்டார்ட் ஆகிடும், குருவிநாயனப்பள்ளிலேருந்து. ஆக்சுவலாக அந்த மலை நாங்கள் கிட்ட இருக்குன்னு நினச்சோம், ஆனால் தூரமாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு இங்கிருந்து பார்த்தா ஆக்சுவலாக தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ பாருங்க, நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு வழியாக வழியை கண்டுபிடிச்சி வழியை மாறி போயிட்டு திரும்பி இங்கே வந்துட்டோம் நம்ம. இந்த இடம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஆலயமணி வாச நம்ம பசங்க போயிட்டு முதல்ல மணி அடிச்சிட்டு இருக்கானுங்க அங்கே கோயிலில். இங்கே பாருங்க, செம்ம பிளேஸ். அங்கே பாருங்க, ஒரு நல்ல ட்ரக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ்னா கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணாமல் இருக்காதீங்க. ஒரு தடவையாச்சும் இங்கே வந்துட்டு போயிடுங்க. Most underrated. இங்கே அதான் பார்த்தீங்கன்னா ஆளே இல்லை அப்படிதான் சொல்லலாம். இங்கே பாருங்க சும்மா எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்கு கொஞ்சம் தெரியாத அளவுக்கு திகிலாக தான் இருக்கும். கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் பார்க்கலாம். வேணா பாருங்க, நிறைய இவ்வளோ விட்டுருச்சே.
சக்சஸ் தான் இது.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜியோலேருந்து எனக்கு மெசேஜ் வந்திருக்கு இப்போ வீடியோ எடுக்கும்போது தெலுங்கானால நான் என்டர் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு வந்திருக்கு, சம்மந்தமே இல்லாமல்.
மழை வழியாவே தமிழ்நாடு பார்டர் கேன்சல் பண்ணிட்டோம்.
ஆமாம், உங்களுக்கு ஆல்ரெடி அந்த கோயில் கட்டணும் பார்த்தீங்களா? அது வந்து அங்கே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, இங்கே ஒரு ரெட் கலரில் பாருங்கள், இந்த சப்பாத்தி கலையில் உங்களுக்கு ஒரு பழம் இருக்குது, தெரியுதுங்களா? இதை வேணால் நீங்கள் சாப்பிட்லாம்.
ஓ, அதை கட் பண்ணணுமா?
ஆமாம் ஜி, இந்த பழத்தை வேணால் நீங்கள் சாப்பிட்லாம்.
படிக்கலாமா?
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பழம் இருக்குது.
ஏய், என்ன இவ்வளோ காயாக இருக்கு, சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை மேலே ட்ரை பண்ணிக்கலாம், ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். அது அதே மாதிரி இங்கே நிறைய இருக்குது.
கட் பண்ண போகிறோம்.
சில டைம் நம்ம ட்ரெக்கிங்லலாம் பார்த்தீங்கன்னா வண்டியோட சாவியவே கத்தி செமையாக இருக்குது பாருங்க.
ட்ரெக்கிங்கை செலப்ரேட் பண்ணுறது பிடிக்கும். ஏய் ஆமா புகழ், லிப்ஸ்டிக்கோட மோசம் இருக்கு.
முதல்ல காய் இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் அப்படி இருக்காது. இது ஆக்சுவலாக பழம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்,
சாப்பிடலாமா அதை?
சாப்பிடலாம்.
உண்மையிலேயேவா? நம்பி சாப்பிடலாமாடா?
குடியில் நானே சாப்பிட்றேன், வேணா பாதி நான் எடுத்துக்கிறேன்.
எப்படி நடுவில் இருக்கிறதா?
அஜித், இது இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிடுறியா?
எப்படி? இப்படியா?
இது தோல் மட்டும்.
தோலா?
ஆமாம், உள்ளே ஒரு கொட்டை இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், ஸ்டார் மாதிரி இருக்கும் கொட்டை. பார்த்தீங்களா எவ்வளோ முயற்சி பண்ணி நம்ம காட்டுவாசியாக மாறிட்டோம் இப்போது. முள் இருக்கும், ஆனால் பார்த்து சாப்பிடணும்.
இது எடுத்துடலாமா?
எடுத்து அது மட்டும் எடுத்துக்கோ, நடுவில் நல்லாயிருக்கும், இனிப்பாக இருக்கும். இல்லைனா கூட அஜித் நான் சாப்பிட்றேன்.
பாத்தியாப்பா?
இவ்வளோ கஷ்டப்பட்டு.
சரி விடு, நான் இதை ட்ரை பண்ண போகிறேன்.
ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், செமையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
விடு, இப்போ சாப்பிட்றேன், அதை காட்டணும்.
ஓகேவா? பாருங்க, ஆக்சுவலாக அது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான், ஆனால் நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஸ்ட்ராபெரி சாப்பிட்ருக்கீங்கன்னா சேம் அதோட ஃப்ளேவர் மாதிரி தான் இதுவும் இருக்கும். இது மலையில் கிடைக்கக்கூடிய ஈஸியான ஒரு இதுதான். இதை வந்து நீங்கள் நிறையவே சாப்பிட்லாம். இதில் வந்து நல்லாவே சத்துக்கள் நிறையா இருக்குது.
சப்பாத்தி கல்லி யூஸ் ஆகாதுன்னு நினைப்போம், யூஸ் ஆகுது.
வேணா பாருங்க, நான் சாப்பிட்ட பின்னாடி தான் அவன் சாப்பிடுவேன்னு சொல்லியிருக்கான், அதனால தான் நான் சாப்பிட்ருக்கேன். இருங்க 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 இருங்க, பதறாம பதறாம கட் பண்ணுப்பா. ஆக்சுவலாக அதில் வெளியே முள் இருக்குது.
ஏய், இப்பயே முள்ளு கைக்கெல்லாம் குத்துவா.
ஆமாம், அது பிரித்து லைட்டாக மேலே இருக்கிறது மட்டும் எடுத்துக்கோ, இல்லாட்டி அப்படியே கூட சாப்பிடு.
ஆனால் இது எப்படி இருக்குது?
மேலே இருக்கிறது மட்டும் கடிச்சிக்கோ.
அதான் மாவு மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும், புளிப்பா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸ்ட்ராபெரி மாதிரி தான் இருக்கும் ஃப்ளேவர். உனக்கு நெல்லிக்காய் அந்த மாவு அந்த இதோட கொஞ்சம் கலவு மாதிரி தான் இருக்கும்.
நெல்லிக்காய், நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய். ஆ புகழ் கையெல்லாம் இங்கேயே குத்துதுறான்.
முள்ளு பாரு, முள்ளு குத்திக்கிச்சு.
ஐயையோ டேய் என்னடா இது?
இப்போ வந்து அவர் இன்ஜுரி நிலைமைக்கு போயிட்டாரு. நம்ம அவரை காப்பாற்றிட்டு அப்புறம் கூப்பிடலாம்.
போகணும்னு நினைக்கிறோம், போய் பார்ப்போம்.
இவ்வளோ தூரம் ஃபைனலி ரீச் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்.
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு.
ஆக்சுவலாக நான் அந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தேன், இதை பார்க்கவே இல்லை.
வழி மாறி எங்கெங்கேயோ போய் வந்திருக்கோம். ஃபைனலாக இவ்வளோ நேரம் பட்ட கஷ்டத்துக்கு ஒர்த்தான ஒரு இடம் தான். எவ்வளோ நேரம் ஏறிப்போம்? 3 மணி நேரம்.
2.75 மணி நேரம், 2.5 மணி நேரம் சாலிடாக.
ஓ my God.
ஆக்சுவலாக இப்போ 2:45, ஆனால் நாங்கள் 12:30 மணிக்கெல்லாம் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 12:30, 1:30, 2:30, 2.25 மணி நேரம் ஏறி இருக்கோம் இந்த இடத்துக்கு.
இங்கே வந்து கட்டியிருக்காங்க கோட்டை, கோவில்.
வேற லெவல் பிளேஸு.
புகழ் சிங்கிள் பாறை போல,
ஆமாம், அங்கே பாரு, வேற லெவலில் இருக்கு. அதுவும் ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து எப்படி கட்டியிருப்பாங்கன்றது நினச்சி பார்த்தாலே ஆச்சரியமாக தான் இருக்கு.
ஒரே பாறை. ஒன்று மேலே போய் பார்ப்போம். ஓ சிலை. நம்ம ஆளுங்க முன்னாடியே வந்துட்டாங்க. சாப்பாடு எல்லாம் சாமி கிட்ட பாதுகாப்பு வச்சுட்டு போயிருக்காங்க. தெரியுதுங்களா? யார் புகழ் இது? லட்சுமணனா ராமனா?
ராமர், ராமர் சிலை அங்கே பாருங்க.
புகழ் அங்கே பார்த்தியா?
வந்தவொடனே ஒரு கும்பிடு போட்டு.
புகழ் அங்கே ஒன்று பாரு.
ஓ
ஆதி மனிதர்கள்.
ஏங்க, ஆக்சுவலாக நம்ம அங்கே ஒரு வழி போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம 3 வழி பிரிஞ்சுது. அதோட ஒரு வழி வந்து அங்கே அந்த கோட்டைக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் நம்ம கீழே இறங்கி போயிருந்தோம்னா அங்கே ஒரு கோட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு நம்ம போயிருக்கலாம்.
அது ரொம்ப தூரம் இருக்கு.
ஆக்சுவலாக இங்கே சுற்றி பார்க்கணுன்னாவே இந்த இடத்துக்கு வர்றதுக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வர மாதிரி இருக்குது. உங்களால் போக முடிஞ்சா அந்த இடத்துக்கும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் ரிஸ்க் அதிகமாக தான் இருக்குது. பாம்பு இருக்கும், எல்லாம் வேணா இருக்கும். ஃபைனலி இந்த இடத்த ரீச் பண்ணும்போது ஒரு தனியான ஒரு ஜாலி தான் சொல்லலாம். அப்படியே வாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம வந்த இடத்த காட்டுறேன்.
காம்பவுண்ட் செவரு மலையை சுற்றி இங்கே யாரும் வராங்கன்னு கட்டிருக்காங்கன்னு தெரியல. கோயில் கூட ஒரே பாறை மேலே இருக்கிற மாதிரி தான் தெரியும்.
நம்ம எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கான காரணம் இங்கே தான்.
ஆக்சுவலாக 1xல நான் வச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, வேற லெவல் பிளேஸுங்க. ஆனால் கண்டிப்பாக எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக நான் இவ்வளோ இப்படி இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. வாவ், இங்கே பாருங்களேன், குளம் மாதிரி இருக்கு. இது ஆக்சுவலாக குளம் தான். இறங்கி போகிறதுக்கும் பாருங்களேன், அந்த பக்கம் இது வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து தண்ணி ரப்பன பின்னாடி தான் வந்து இதில் வந்து குளிக்கிறதுக்கு விடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, அங்கேயும் வாட்டர் கேன்ஸ் எல்லாம் போட்டு பொல்யூஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி நம்ம வந்திருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான பிளேஸ், பயங்கரமான ஒர்த்தான பிளேஸ், பயங்கர அளவுக்கு ஒர்த்தான பிளேஸ். இடம் பார்த்தாலே உங்களுக்கே ஒரு ஃபீல் ஆகும், ச்சே அப்படின்ற அளவுக்கு. பாருங்க என்ன வியூ பாருங்க, பயங்கரமான வியூ பாருங்க. நம்ம ஆள் போயிட்டு அங்க மணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வாங்க, இவ்வளவு தூரம் வந்தது இவரை பார்க்கத்தான். அத அவரை காட்டலன்னா என்ன பண்றது? இங்க பாருங்க, இங்க பாருங்க ஹனுமன்.
சாமிக்கு தட்சணை போடுங்க.
இங்க பாருங்க, இங்க வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. இங்க ஆக்சுவலா நம்ம ஹனுமனோட கோயில் தான் இருக்குன்னு பார்த்தோம்.
இவர் தான் ஒரு அர்ச்சனை
ஆக்சுவலா இங்க இருக்கிறது ராமர் சிலைங்க. ராமர் லட்சுமணரோட சிலை இருக்கு.
வச்சுப்போம்.
வாவ், இங்க பாருங்க, இங்கேயும் உண்டியில வச்சிருக்காங்க ஸ்ரீராம ஜெயம். ஆக்சுவலாக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இங்கே கட்டியிருக்கிறாங்க. அதை நினச்சும் போதே கொஞ்சம் பெருமையாக இருக்கு.
அது அனுமன் கோயில் தான் சொல்லுவாங்க.
ஆக்சுவலாக ஹனுமன் கோயில் தான் சொல்லுவாங்க. வாவ், செமங்க செமங்க. இந்த மாதிரி ஒரு வியூ பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்க. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு வந்தது எல்லாமே மறந்துருச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கு, வேற லெவலில் இருக்கு.
இல்லை பின்னாடி போ.
ஓகே,
ரீச் பண்ணிட்டோம். உங்களோட டாப் இடத்துக்கு வந்தாச்சு. பார்த்தாலே பயமா இருக்கு. இப்போ எங்கேருந்து வந்திருக்கோம்னு உங்களுக்கு காட்டுறோம். அங்கே ஒரு கோயில், எந்த கோயில்னே கூட தெரிய மாட்டேங்குதுடா.
இது
பில்டிங் இருக்கு.
அதேதான்
இப்போ எந்த இடம் தெரியுதா?
அதேதான்.
கை இதோ
இங்க பாருங்க.
ரொம்ப மேகமூட்டம் ஆயிடுச்சு. இந்த இடம் கை வச்சா அது தூரம் வந்துச்சு.
மாதிரி பண்ணியிருக்காங்களா என்ன? கோட்டை இருக்கு. இந்த சைடு பார்த்தாலும் காம்பவுண்ட் சுவர் இருக்கு. மணியை சுத்தி பண்ணியிருக்காங்க. ஒரு ஹிஸ்டரியும் தெரியாம இருக்கு. ஆமா, இங்க பாரு, அங்க ஒரு காம்பவுண்ட், இங்க ஒரு காம்பவுண்ட்.